அண்ணா, வணக்கம்.
வணக்கம்ண்ணே.
சந்தையில ஒரு பெரிய காளை அப்படிதானே?
ஆமா.
இன்னைக்கு மேலப்பாளையம் சந்தையில கொண்டு வந்த பெரிய காளை இதான் உங்களுக்கு அப்படிதான்?
ஆமா ஆமா, பெரிய காளை.
காளை பத்தி சொல்லுங்கண்ணே. பல்லு எப்படி என்ன யாதுண்ணே?
ரெண்டு பல்லு தானே.
பல்லு ரெண்டு பல்லு காளை தான். நம்ப முடியாத அளவுக்கு ஹைட் இருக்கனே.
ஆமா ஆமா ஆமா.
நல்ல தோற சிம்மில் அருமையா இருக்கண்ணே.
ஆ ஆமா, நல்லா வளர்த்துருக்காங்க.
ஜம்முன்னு வளர்த்துருக்காங்கண்ணே. எந்த ஊர் வியாபாரி நீங்க?
திஷா தானே.
திசையில வியாபாரி. திசையில காளை தானே இந்த காளை?
காலை ஓரி.
ஒவ்வொரு ஜம்முன்னு வளர்த்துருக்காங்க. சரி, விலை எவ்வளவு சொல்லுது என்ன யாதுண்ணே?
1.30 சொன்னோம்ண்ணே.
1.30 சொல்லுதிய.
ஆமா ஆமா ஆமா.
எதுவரை கேள்வி இருக்கு? எவ்வளவு எதிர்பார்த்து வந்தீங்க?
என்னமோ ஒரு 1.20 1.10 வந்தா எடுத்துடலாம்னு பார்த்தோம். இங்க கேட்கணும், இல்ல ஒரு ரூபாய் கேட்காங்க.
ஒருத்தர் கேட்கலண்ணே.
ஆமா,
இந்த காளான சரியான காளை. உங்க நம்பர் சொல்லு.
காலம் அமைதியா உள்ள காலை முட்டான் இல்ல.
முட்டெல்லாம் செய்யாதோ? சாதா இருக்குமோ?
ஆமா ஆமா.
நல்லா தோரையான ஜம்முன்னு இருக்க அருமையான காளை.
ஆ.
வணக்கண்ணே.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம்.
நல்லா இருக்கீங்களா? எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
நாங்கள் குளச்சலேருந்து வந்திருக்கோம்.
குளச்சல்ல இருந்து வந்திருக்கீங்க அப்படிதானே?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சந்தையில சரியான காளை அப்படிதானே? பார்க்க நல்ல ஜெர்சி காளை, அருமையான காளை வாங்கிருக்கீங்க. நல்ல தோரணையான காளை. காளை பத்தி சொல்லுங்க. பல்லு எப்படி என்ன அதுனே?
பல்லு இது 4 பல்லு மேலே ஆயிட்டு.
4 பல்லு மேல ஆயிட்டு அப்படிதானே?
மேலே. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
6 பல்லு கிட்ட வந்திருக்கும் அப்படிதானே? எவ்வளவு விலை சொன்னாலும் எவ்வளவு விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
வந்து 1.5 லட்ச ரூபா கேட்டாங்க.
1.5 லட்ச ரூபா. சரி,
1,14,000 ரூபா விலை.
1,14,000 ரூபா. நீங்க பார்த்தோன்னே எவ்வளவு மதிச்சா கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும்?
ஆமாம். கறி ஒரு 275 கிலோ இருக்கும்.
225 கிலோ இருக்கும்.
75 கிலோ இருக்கும்.
75 கிலோ இருக்கும் அப்படிதானே?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பார்த்தோன்னே எவ்வளவு மதிச்சு நீங்க பார்த்தோன்னே?
நம்ம அதான் அந்த மாதிரி தான்.
அந்த மதிதான் மதிச்சு அதே விலைக்கு வாங்கியாச்சு அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்
சரி, ஓகே. நல்லா முரட்டுக்கால. எப்போ இங்க இருந்து வாங்கிடலாம்?
ஆமாம். நம்ம இந்த குர்பான் டைம் வந்து வாங்குவோம்.
குர்பானிக்காண்டி தான் வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம் ஆமாம்.
வருஷம் வருஷம் தான் வந்து வாங்கிய.
வருஷம் தான் வாங்குவோம்.
எல்லாரும் நாட்டுக்கால விரும்புறீங்க, ஏன் நீங்க இந்த ஜெர்சி காலை விரும்புறீங்க?
எங்கள் ஊரில் இதுதான் விருப்பம் கூடுதல்.
விருப்ப கூடுதல். இது என்ன காரணம் விருப்ப கூடுதல் சொல்லுங்க?
ஆமாம். இது வந்து இங்கிலீஷ் காலம் கொஞ்சம் கறி எல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
ஓ சரி, ஓகே. அதுக்காண்டி இதை வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
மன திருப்தி வாங்கியாச்சா?
திருப்தியா காலை ஒரு 4 காலை வாங்கியிருக்கோம்.
எத்தனை காலா பாத்திருப்பீங்க? 4 காலம் வாங்கிருக்கீங்க. இதே மாதிரி இதே சைஸ் காலை தான் வாங்கிருக்கீங்க.
இதுல கொஞ்சம் மட்டம் மீடியம் காளைகள்லாம்.
மீடியம், மற்ற மீடியம் ஹச்சப் காளை, சரியான காளை.
வச்சு ஆ
எப்போதும் சந்தைக்கு எருமை தான் கொண்டு வருவிய.
ஆமா, காளை உணர்ந்தோம், காளை உணர்ந்தோம்.
இன்னைக்கு என்ன டக்குன்னு ஹச்சப்ல இறங்கிட்டிய? ஓ, கொடுத்தாச்சா எருமைய?
எருமை கொடுத்தாச்சு.
எருமை கொடுத்தாச்சு அப்படிதானே?
ஆமா ஆமா,
சரி, இந்த காளை போய் சொல்லுங்க. பல்லு எப்படி என்ன அது?
ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு. ரெண்டு பல்லு காளையா இப்படி இருக்கு?
ஆமா, ரெண்டு பல்லு.
பயங்கரமா ஒரு இடத்துல கூட எலும்பு பார்க்க முடியலையா?
ஆமா ஆமா.
பயங்கரமா வளர்த்திருக்கிறேன். நீங்க சம்சாரியா வியாபாரியா?
வியாபாரி.
நீங்க வியாபாரி. எந்த ஊர் வியாபாரி நீங்க?
இது நாகர்கோவில் ஆசாரிப்பழம்.
நார்வே வியாபாரி அப்படிதானே? எவ்வளவு விலை சொல்லுதிய காளை?
1.60.
1.60 சொல்லுதிய. இதுவரை கேள்வி இருக்கு?
1.40 ரூபாய் காலி இருக்கு.
1.40 வரை கேள்வி. எவ்வளவு எதிர்பார்க்கிய?
1.50 எதிர்பார்க்கும்.
1.50 எதிர்பார்க்கிய.
ஆமா, குடமண்டம்.
அது கீழே தான் கூட விட மாட்டிய. 1.50 வந்தா மட்டும் தான் விடுவிய அப்படிதானே?
ஆமா,
சரி, சூப்பர் காளை, அருமையா வளர்த்துருக்காங்க. சம்சாரி வளர்த்தா பண்ணையில கிடந்துச்சா?
சம்சாரி வளர்ப்பு.
சம்சாரி வளர்த்ததுதான். சந்தையில முரட்டுக்கால காங்கிரஸ் பார்க்க பயங்கரமா இருக்கனே.
ஒரிஜினல் காங்கிரஸ் தான் உங்களுக்கு.
ஆமா, ஒரிஜினல்.
ஒரிஜினல். பல்லு எப்படி என்ன ஏதுன்னா?
பல்ல ரெண்டு பல்லுண்ணே.
ரெண்டு பல்லு காலை, ஒரிஜினல் காலை அப்படிதானே?
ஒரிஜினல் காங்கிரேஜ்ண்ணே.
நீங்க சம்சாரியா வியாபாரி என்ன?
சம்சாரியா.
நீங்க சம்சாரி, நீங்க தான் வளர்த்திருக்கீங்க அப்படிதானே? நமக்கு எந்த ஊர்ண்ணே?
நான் தான் வளர்த்தது. நம்ம களக்குடி, நான் மானூர் பக்கம் களக்குடி.
மானூர் பக்கம்ண்ணே.
ஆமா.
எத்தனை மாசம் கண்ணுட்டி வாங்கி வளர்த்தீங்க?
இது நான் வாங்கி 1.5 வருஷம் ஆச்சு.
1.5 வருஷம் ஆகுது.
என் கையில வந்து கண்ணுட்டி ஆகணும்.
உங்க கைக்கு வந்து என்னென்ன இறம் கொடுத்தீங்க? இப்படி ஜம்முன்னு வளர்த்திருக்கீங்க, ஒரு இலவ பார்க்க முடியலையே.
ஃபுல்லாவே பச்சை தீவனம் தான்.
உள்ள பச்சை தீவனம் மட்டும் தான் கொடுத்தீங்க. ஜம்முன்னு வளர்ந்துட்டு அப்படிதானே? எவ்வளவு விலை சொல்லுங்க?
நான் 1.10 சொல்லுதாம்ண்ணே.
1.10 வாரம் சொல்றீங்க.
ஆமா.
கேள்வி எது வர இருக்கு?
கேள்வி 90 ரூபாய் கேட்டிருக்காங்கண்ணே.
90 வாரம் கேட்காங்க.
ஆமாண்ணா.
எவ்வளவு ஃபைனல விடலாம் நினைக்கிய?
ஒரு ரூபானா விட்டுருவோம்ண்ணே.
ஒரு ரூபா விட்டு எதுவோ எதிர்பார்த்து வந்தீங்க? எவ்வளோ?
நான் 1.10 எதிர்பார்த்து வந்தோம்ண்ணே.
1.10 எதிர்பார்த்து வந்தீங்க. இன்னைக்கு கால் அதிகமா வந்திருக்கா கம்மியா வந்திருக்கானே?
காலம் அதிகமாக வந்துருக்குண்ணே.
கால் அதிகமா வந்திருக்கு. வருஷம் வருஷம் காலை வளர்ப்பீங்களோ?
ஆமா, வருஷம் வருஷம் வளர்ப்பேன். நான் 20 வருஷம் வளர்த்துக்கிட்டு இருக்கேன்.
வருஷம் வருஷம் எத்தனை காலை வளர்ப்பீங்க?
வருஷத்துக்கு 4 காலம் வளர்த்துக்கிட்டு இருப்பேன்.
4 காலை. காங்கிரஸ் வளர்ப்பீங்களோ?
இல்லை, எல்லா ஜாதியும் வளர்ப்பேன். அந்த கெச்சப் எனக்குள்ளதான், அந்த பக்கம் ஆமா, அது எனக்குள்ளதான்.
ஓ, அது உங்களுக்கு தானா? இந்த காங்கிரஸ் வந்து உங்களுக்கு தான்.
காங்கிரஸ் எனக்குள்ளதான். இன்னொரு காங்கிய உள்ள நிக்கி.
காங்கிரஸ் காங்கிரஸ் உள்ள நிக்கு அப்படிதானே? சூப்பர் காலம், முரட்டு காலம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
போன வாரம் நல்ல விதவிதமா காலை கொண்டு வந்தீங்க.
சரி, எல்லாம் கொடுத்தாச்சு.
எல்லாம் கொடுத்தாச்சு? எப்படி? எல்லாம் கொடுத்தாச்சு. இந்த வாரம் எல்லாம் புது காலை தான் உங்களுக்கு.
எல்லாம் புதுசு.
இது பயங்கரமா இருக்கு அந்த காலை. ஒட்டாங்காலையோ?
ஒட்டம் ஒட்டம் ஒரிஜினல்.
ஒட்டம் ஒரிஜினல் அப்படிதானே? எல்லாம் அழகுபடுத்தி கொண்டு வர என்ன காரணம்னே?
அளவுக்கே ஆள் வச்சு அளவு கொடுத்துரும்ல.
ஓ, ஆளு அழகு இருக்கணும் அப்படிதானே?
ஆமா.
இந்த காலை பத்தின பல்லு எப்படி என்ன ஏதுனே?
பல்லு 4 பல்லு.
பல்லு 4 பல்லு காலை அருமையா வளர்த்திருக்கல.
ஆமா,
நீங்க தான் வளர்த்திருக்கீங்க அப்படிதானே?
அருமை அருமையா வளர்த்துருக்கு. ஃபுல்லா கை வளர்ப்பு தானே.
அருமையா வளர்த்துட்டு கை வளர்ப்பு தான். எவ்வளவு விலை சொல்லுங்கண்ணே?
வேலை 90 ரூபா சொன்னேன்.
90 ரூபா விலை சொல்லுதிய.
ஆமா,
பரவாயில்லாம மத்தவங்களை காட்டி நீங்க கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் கம்மியா சொல்லுவீல.
நம்ம மக்களுக்கு சேவை தானே வந்திருக்கோம்.
சேவைக்காக தான் வந்திருக்கீங்க.
சேவைக்காக தானே.
90 சொல்லி எவ்வளவு ஃபைனலா விடலாண்ணே?
ஒரு 70 ரூபா கையில விட்டுருவேன்.
70 ரூபா கையில கொடுத்துட வேண்டியதான்.
ஆமா, கேள்வி 60 வரைக்கும் கேள்வி இருக்கு.
எது வரை கேள்வி இருக்குண்ணே? 60 வரைக்கும் தான் கேள்வி இருக்கு. சரி, ரைட்டு. இந்த மழை போய் சொல்லுங்க. அடுத்து இந்த காலை,
இது நாட்டு காளை.
இது நாட்டுக்காலை. இது ஒரு வித்தியாசமா இருக்கு.
ஆமா, காளை வந்து ஜல்லிக்கட்டுல ஓடுனது.
ஜல்லிக்கட்டுல ஓடுனது அப்படிதானே?
ஆமா, பல்லு 6 பல்லு.
பல்லு எப்படி?
அது
பல்லு 6 பல்லு. எவ்வளவு விலை சொல்லிய?
வேலை அதுக்கு 70 ரூபா சொன்னேன்.
எவ்வளவு ஃபைனலா விடலாம்?
எல்லாம் ஒரு 2 ரூபா குறைச்சா விட்டுடலாம்.
குறைச்சலாம் விட்டுடலாம். இந்த காலை ஒரு நிறமா இருக்கு. இது என்ன நிறம்?
அது மரக்காலை.
இது மரக்காலண்ணே.
அது தேனி மலை மாடு மரக்காலை.
ஓ, தேனி மரம் மாடாது.
ஆமா, மலை மாட்டுல கிராஸ் அது.
ஜம்முட்டு இருக்கா? நல்ல கலரு, சூப்பர் கலரு. இது எவ்வளவு விலை சொல்லுதிய?
இது 60 ரூபா சொன்னேன்.
இது 60 ரூபா விலை. எவ்வளவு ஃபைனலா விடலாம்?
இது கேட்கல யாரும்.
யாருமே கேட்கல.
ஆமா
அடுத்து இந்த காலை, இந்த காலை நாடு இது.
ஆமா, காங்கேயம் கிராஸு.
இது காங்கில கொஞ்சம் கிராஸ் அப்படிதானே? ஒரிஜினல் கிடையாது.
ஆமா, 58 ரூபா சொன்னேன்.
இது எவ்வளவு விலை சொல்லுதியா? 58,000 விலை சொல்லுதியா.
ஆமா, கேள்வி 51 ரூபா கேள்வி இருக்கு.
இதுவரை கேள்வி இருக்கு. 51 கேள்வி இருக்கு. எவ்வளவு ஃபைனல் விடலாம்?
ஒரு 2 ரூபா தான் விட்டுற வேண்டியதான்.
கொண்டு டீல என்னாச்சு?
கெச்ச பொண்ணு ஆசையா வளர்த்து பார்த்தோம். ஆமா, அதான் வச்சிருக்கோம். இதுல இது காலை 70 ரூபா சொல்றான்.
எது எவ்வளவு சொல்லுதியா? 70 ரூபா சொல்லு. எவ்வளவு ஃபைனல் விடலாம்?
அதெல்லாம் 50 விட்டுறலாம். அதை
50 ஒரு கண்ணுட்டே கொண்டு வந்து உங்களுக்கு. இது எவ்வளவு சொல்லுதியா?
வண்டி 20 ரூபா சொல்றேன்.
25 ஃபைனல் எவ்வளவு விடலாம்?
20 கொடுத்துட வேண்டிய வண்டி.
கொடுத்துருங்க. அந்த ஓ, மாப்பிள்ளைக்கு நல்லா இருக்குண்ணே.
மாப்பா கலைக்கு நல்லா வண்டி அது.
பண்ணை கொண்டு போயிடலாம்.
பண்ணை கொண்டு போவோம். பண்ணக்காரன் மொத்தம் விட மாட்டாங்க.
அந்த அந்த காலை அந்த காலை அந்த காலை இது எவ்வளவு சொல்லுதிய?
இது அதுவா கண்டி 55 ரூபா வள சொன்னேன்.
அந்த நாடு 55 தான் சொல்லுதிய. எவ்வளவு ஃபைனல் விடலானே?
50 ரூபா கையில விட்டுக்க வேண்டியதான்.
50 ரூபா கொடுத்துட வேண்டியதான்.
ஆமா.
சரி, ஓகே ஓகே. இல்ல விலை பரவாயில்ல, சொல்லு.
பொருத்தமாக விலை சொல்லியிருக்கோம்.
பொருத்தமான விலை சொல்லுதிய. மெதுவா சொல்லுங்க.
94 87 32 54 53.
ம் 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 ஓகேண்ணே. ஐயா வணக்கம்.
வணக்கம் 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 வணக்கம்.
எந்த வியாபாரம் நீங்க?
வாங்க வாங்க. திருச்செந்தூர் வியாபாரம் சம்சாரி தான்.
நீங்க சம்சாரி தான். முரட்டு காலை காங்கிரஸ் காலை கொண்டு வந்திருக்கீங்க அப்படிதானே?
ஆமாய்யா.
காலை பத்தி சொல்லுங்க, எத்தனை பல்லு?
4 பள்ளியா?
4 பல்லு காலை தான். சரி ஓகே. விலையில எவ்வளவு சொல்லுங்கய்யா?
1.30 சொல்லிச்சியா?
1.30 சொல்றீங்க. எது வரை கேள்வி இருக்கு?
85 ரூபாய்க்கு கேட்டிருக்காங்க.
85 வரைக்கும் தான் கேட்காங்க. விலையே இல்ல.
இல்ல,
எதுனா எவ்வளவு எதிர்பார்த்து வந்தீங்க?
ஒண்ணுக்கு மேல வந்தா தான் கொடுப்போம் ஐயா.
என்னங்கய்யா?
ஒண்ணுக்கு மேல வந்தா தான் கொடுப்போம்.
ஒண்ணுக்கு மேல வந்து அதுக்கெல்லாம் நான் கொடுக்க மாட்டிய. அருமையா வளர்த்திருக்கீங்களா ஜம்முன்னு. எத்தனை மாசம் கண்ணுக்குட்டில இருந்து வளர்த்தீங்கய்யா?
ஒரு வருஷம் இருந்து வளர்த்துக்கிட்டு 4 பேர்.
ஒரு வருஷம் கண்ணுட்டில இருந்து.
ஆமா, இங்க லோக்கல் வாங்கினது.
எங்க இருந்து வாங்குனீங்க? லோக்கல்ல வாங்கினதான். நல்ல ஒரிஜினல் காங்கிரஸ் அப்படிதானே?
ஆமா, ஒரு
சிம்லா நல்லா தோரணை இருக்க சாதுவா இருக்குமோ?
சாது, ரொம்ப சாது.
முட்டை வைக்கலாம் ஒண்ணுமே செய்யாதா?
4 பழம் கொடுத்தா உங்க பின்னாடி வந்துருப்போம்.
அப்படியே குழந்தை மாதிரி பின்னாடி வருவேனே.
ஆமா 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 ஆமா.
சரி ஓகே, பிள்ளை மாதிரி பின்னாடி வர்றோம். ஓகே ஓகே. வணக்கம் பிரதர்.
வணக்கம் வாங்க.
ஜம்முன்னு ரெண்டு காலை நல்ல முரட்டு காலையா கொண்டு வந்திருக்கீங்க. எந்த வியாபாரம் நீங்க?
வியாபாரி கிடையாது, வீட்டில் உள்ள சம்சாரி தான்.
சம்சாரி. கண்ணுட்டி வாங்கி வளர்த்திருக்கீங்க அப்படிதானே?
ஆமாம், கண்ணு வீட்டில்.
சூப்பர் காலை. அந்த காலை பாத்தீங்கன்னா சரியான நீளம், நல்லா ஹச்சப்பு அப்படிதானே? பல்லு எப்படி பிரதர்?
நம்ம கேட்டோம். ரெண்டு பல்லு தான்.
பல்லு ரெண்டே பல்லு தான். சரியான காலை. இது எவ்வளவு விலை சொல்றீங்க?
ஒரு ரூபா சொல்கிறோம்.
ஒரு ரூபா சொல்றீங்க. எது வரை கேள்வி இருக்கு?
82 ரூபாய் கேட்டாங்க.
82 வரை கேட்காங்க. எவ்வளவு ஃபைனலா விடுவீங்க?
ஒரு 87 88 விட்டுறலாம்.
85னா விட்டுறேன் தான் ஃபைனல் அப்படிதானே?
87.
மாடு ஜம்முன்னு வளர்த்துருக்கீங்க. என்ன இடம் கொடுத்தீங்க பிரதர்?
ஃபுல்லாமே சோழநாத்து தான்.
ஃபுல்லா சோழநாத் தான். கை தீவனம் என்ன கொடுத்தீங்க?
கைத்தீவனம் அது போக தவிடு, குச்சி புண்ணாக்கு, இதே மாதிரி.
ஓ, குச்சி புண்ணாக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்கீங்க. இந்த காலை பத்தி சொல்லுங்க. இது வந்து காங்கிரஸ்ல கிராஸ் அப்படிதானே?
ஆமாம், காங்கிரேஜ் கிராஸ்.
இது பல்லு எப்படி?
இது வந்து பல்லு ரெண்டு பல்லு தான்.
இது ரெண்டு பல்லு தான். ஓகே. இது எவ்வளவு விலை சொல்றீங்க?
இது வந்து 58 சொல்கிறோம்.
55,000 சொல்றீங்க. இது வரை கேள்வி இருக்கு?
43 கேட்டாங்க.
43. ஃபைனல் எவ்வளவு விடலாம்?
46ன்னு விட்டுறலாம்.
எவ்வளவு?
46ன்னு விட்டுறலாம்.
46னா விட்டு ரெண்டு தான். சரி ஐயா வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். எந்த ஒரு வியாபாரி நீங்க?
சுந்தரவாண்டி வரோம்.
சுந்தரப்பாண்டி வியாபாரி அப்படிதானே?
ஆ ஆ
காலை ரெண்டும் ஒரிஜினல் கிர் அப்படிதானே?
ஆமா,
ஒரிஜினல் கிர். காலை பத்தி சொல்லுங்க.
ரெண்டு பல்லு, ரெண்டு பல்லு.
ரெண்டுமே ரெண்டுமே ரெண்டு ரெண்டு பல்லு தான் அப்படிதானே?
ஆ ஆ ஆ
ஒரிஜினல் கிர்ரு. நல்ல சிம்லா நல்லா தோரணையா இருக்க.
ஆ 1.80.
எவ்வளவு விலை சொல்லுங்க? என்னையாது ஒரு காலை எவ்வளவு சொல்றீங்க?
ஒண்ணு பண்ணா கணக்கு பண்ணிக்கோங்களேன். 90 90.
90 90 சொல்லுது அப்படிதானே?
ஆ
சரி ஓகே. எவ்வளவு வரைக்கும் கேட்காங்க? என்ன யாதுனே? என்ன
1.20 கேட்டாங்க, கொடுக்கல.
1.20 வரை 60,000 கரைத்துல தான் கேட்காங்க.
ஆ 1.6 வரும்.
எவ்வளவு ஃபைனல விடலாம்னு நினைச்சிருக்கீங்க?
1.25 1.25.
30 10,000 தக்கத்துல நிக்கு அப்படிதானே?
ஆமா, சுந்தரவாண்டி வரும்.
சரியான காலம். எங்குள்ள காலம்? சுந்தரப்பா.
வணக்கம்.
ரெண்டு வளர்ப்பு கண்ணுட்டியா?
ஆமாம்,
ரெண்டு வளர்ப்பு கண்ணுட்டி. எத்தனை மாசம் கண்ணுட்டியா இருக்கு? என்ன அது?
இது ஒரு 10 மாதம் இருக்கும்.
10 மாசம் கண்ணு. இது என்ன இனம்ண்ணே?
ஆமாம், இது காங்கேயம் ஒரிஜினல்.
காங்க ஒரிஜினல் தானா? எவ்வளவு விலை சொல்லி எவ்வளவு முடிச்சிருக்கிய?
இது 40 ரூபாய்க்கு முடிச்சுக்கோ. ஆமாம், 45 40 ரூபாய்க்கு முடிச்சுக்கோ.
40 ரூபாய்க்கு. 40 ரூபாய்க்கு நீங்க கொடுத்துருக்கீங்க.
கொடுத்துருக்கு.
எவ்வளவு எதிர்பார்த்து வந்து வரும்போது?
அதனால 50 ரூபாய் தான் மாற்ற வைக்கல இல்லையா?
விக்கல. 40 ரூபான்னு கடைசியில ஃபைனல் முடிச்சிருக்கீங்க. எந்த ஊர் வியாபாரி நீங்க?
இது நமக்கு ஊத்துமலை பக்கம் அண்ணாபுரம்.
அண்ணா. சரி, ஓகே. இந்த காலை நம்ம வாங்கிட்டு போறோம்னா இது வண்டி நம்ம தட்டு வண்டி எப்பவும் போடலாம், எப்போ நம்ம உழுதுக்கு பயன்படுத்த முடியும்?
அது இப்பவுமே எல்லா வேலைக்கு பார்க்கலாம். அது ஒன்றும் 10 15 வருஷம் அடிக்கலாம் வச்சு.
இன்னும் 5 வருஷம் பாட்டில 15 வருஷம் கவலை இல்லாம வச்சுக்கலாம்.
5 வருஷம் அடிக்கலாம். ஆ, அடிக்கலாம்.
அருமையான காலம் அப்படிதானே? இருக்கீங்களா?
ஆமா.
ரெண்டு காலை முரட்டு காலை கொண்டு வந்திருக்கீங்களா?
ஆமா.
ரெண்டு காலை பத்தி சொல்லுங்க. பல்லு எப்படி என்ன யாது?
ரெண்டு பல்லு காலை.
ரெண்டு பல்லு காலை. விலை எவ்வளவு சொல்றீங்க?
1,40,000 ரூபா.
1,40,000 ரூபாய் சொல்றீங்க.
ஆமா.
எவ்வளவு ஃபைனலா ஓடலாம்?
ஃபைனலா ஒரு 1.35 விட்டுறலாம்.
1.35. எது வரை கேள்வி இருக்கியா?
இதுவரை 1.20 கேட்டிருக்காங்க.
1.20 வரை கேட்காங்க.
ஆமா.
சரி, 1.30 விட்டுற வேண்டிதான்.
ஆமா, விட்டுற வேண்டியதான்.
அருமையா வளர்த்துருக்காங்களே. நீங்க சம்சாரியா வியாபாரியா?
ஆமா, வியாபாரி தான்.
நீ வியாபாரி. எந்த வியாபாரி?
வீரபாண்டியப்பட்டினம், திருச்செந்தூர் பக்கம்.
திருச்செந்தூர் வியாபாரி. சரி, இது உங்க காலை தானா? இது மூணாவது காலை.
ஆமா, நம்ம காலை தான்.
நல்லா ரெண்டு பல்லு காலை, இது மூணாவது காலை.
ரெண்டு புள்ளி காலை. ரெண்டு புள்ளி காலை.
சரி, ரைட்டு.
ஆமா, மூணாவது காலை.
சிம்லா ஜம்முன்னு நல்லா தோரணை ஒரிஜினல் காங்கேயம் முழுக்கணே.
ஆமா.
இது எவ்வளவு விலை சொல்றீங்க?
இது 90,000 ரூபா.
90,000 ரூபாய் சொல்லு. எது வரை கேள்வி இருக்கு?
கேள்வி 75,000 கேள்வி இருக்கு.
எவ்வளவு ஃபைனலா விடலாம்?
80 ரூபா கொடுத்துடலாம்.
80 ரூபா விட்டுற வேண்டியதான்.
ஆமா.
நல்ல ஜம்மு எல்லாம் வளர்த்துருக்கீங்க என்னண்ணே?
ஆமா.
சூப்பர்.
வணக்கம்.
ஒரு நாட்டுக்காளைனா இது மதுரை காட்டு காளையோ?
ஆமா.
மதுரை காட்டு காளை. காளை போய் சொல்லுங்க, பல்லு எப்படி என்ன ஏதுனே?
4 பல்லு.
4 பல்லு காளை. சரி, ஓகே. விலை எவ்வளவு சொல்லுதீங்கண்ணே?
55 ரூபா.
எவ்வளோ?
55.
85,000 ரூபாய் சொல்லுது. எது வரை கேள்வி இருக்குண்ணே?
60 ரூபாய் கேள்வி.
60 ரூபாய் கேட்காங்க. எவ்வளவு ஃபைனலா விடலாம் நினைக்கிறீங்க?
65 ரூபா.
65னா விட்டுலான்னு பாக்கிய. ஆனா காலை பயங்கரமா காலை முட்டி விட முடியுதுண்ணே.
ஆமா.
கொம்புல பூரா மண். இது என்ன காலம்? ஒரு வித்தியாசமா இருக்கு, பால் நிறமா இருக்கு. இது என்ன காலை?
ஆமா, பால் காலை, வெள்ளைக்காலை, நாட்டுக்காலை, நாட்டுக்காலை.
இது நாட்டு காலை தானோ? மதுரை காட்டு காலை தான். இது எவ்வளவு சொல்லுதீங்க?
60 ரூபா தானே.
60 ரூபா சொல்லு. எவ்வளவு ஃபைனலா விடலாம்?
50 ரூபா அனுசரிச்சு.
50 ரூபா விட்டுற வேண்டியதான்.
வணக்கம் சார்.
ஜம்முன ஒரு நாட்டுக்காலை நல்ல செவல கலர் காலை வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா.
காலை பத்தி சொல்லுங்க, பல்லு எப்படி என்ன யாது?
பல்லு வந்து பல்லு சேர்ந்துட்டு.
பல்லு சேர்ந்துட்டு அப்படிதானே? எந்த வாங்கிட்டு போறீங்க?
ஆமா ஆமா. பத்தமடை.
பத்தமாடைக்கு வாங்கிட்டு போறீங்க. விலை எவ்வளவு சொன்னாங்க?
விலை 1.5 சொன்னாரு.
1.5 1,50,000 ரூபாய் சொன்னாங்க.
50. ஆமா.
எவ்வளவு ஃபைனலா முடிச்சா? எவ்வளவு பார்த்தோன்னே மதிச்சிய?
ஃபைனலா 1.10க்கு முடிஞ்சிருக்கு.
1.10க்கு முடிஞ்சிருக்கு அப்படிதானே?
ஆமா.
பார்த்தோன்னே எவ்வளவு மதிச்சா? எவ்வளவு கேட்டிய? ஃபர்ஸ்ட் கேள்வி 90 கேட்டீங்க.
பார்த்தோன்னா 90க்கு கேட்டுச்சு. ஆமா, விட்டு தர மாட்டேன்ட்டாரு.
சரி, ஓகே.
இப்போ வந்து 1.10க்கு முடிஞ்சிருக்கு.
1.10 முடிச்சு வாங்கிட்டு போறீங்க. வரும்போது எப்படி காலை வாங்க நினைச்சு வந்தீங்க?
இதே மாதிரியே தான் வாங்கணும் வந்துச்சு.
அதே மாதிரி அமைஞ்சிட்டுனே.
அதான். ஆமா, அதனாலதான் இந்த ரேட்டுக்கு வாங்கியிருக்கு.
சரி சரி. நாட்டுக்கால தான் எப்போதுமே நீங்க குர்பானிக்கு பண்ணுவீங்க அப்படிதானே?
ஆமா.
நாட்டுக்கால விரும்பி, எதனால நாட்டுக்கால விரும்புறீங்க?
நாட்டுக்காலை தான், நம்ம ஊர் காளை.
நல்லா இருக்கும் அப்படிதானே?
ஆமா, நல்லா இருக்கும்.
வணக்கம் ஐயா.
எப்படி இருக்கீங்க?
பெருநாள் வியாபாரத்தை நிற்கும்.
பெருநாள் வியாபாரம் அப்படிதானே?
ஆமா ஆமா ஆமா.
காலை வசவசமான காலெல்லாம் கொண்டு வந்திருக்கீங்களே.
பூரா நல்ல காளைய, பூரா பல்லு 4 பல்லு 6 பல்லு 2 பல்லு,
எல்லாம் எப்படி பல்லு எப்படி என்ன யாது? ரெண்டு பல்லு எல்லா விதமா நிக்கு, எல்லா விதமா நிக்கு ஃபுல்லா.
எல்லா விதமா நிக்கி.
ஆனா வந்து பாத்தீங்கன்னா ஜெர்சி ஹெச்எப் தான் கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமா.
நாட்டுக்காலை கொண்டு வரலையோ?
நாட்டுக்காலை கிடையாது.
நாட்டுக்காலை கிடையாது. என்ன விலையில இருக்கு எல்லாம் ஆவரேஜா?
எல்லாம் ஆவரேஜ் 50 45 இதான் சொல்லுது. 40 ரூபா கிடையாது கேட்காங்க.
40 ரூபா தான் கேட்காங்க.
ஆமா, விலை இல்லை.
விலையே இல்ல, விலை இல்ல அப்படிதானே?
ஆமா ஆமா.
சரி சரி. எத்தனை காலை கொண்டு வந்தியா?
காலை 15 ஆளா ரெண்டை கொடுத்துருக்கு, ரெண்டை கொடுத்துருக்கு.
15. இப்ப எத்தனை கொடுத்துருக்கியோ? ரெண்டு கொடுத்துருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கீங்களா? சரி, ஓகே. இன்னைக்கு எத்தனை மாடு கொண்டு வந்து என்ன அது?
இன்னைக்கு 10 மாடு 10 அப்படியே நிக்கி.
10 மாடு, ஒரு மாடு கூட விற்கலையா இன்னைக்கு?
இன்னைக்கு ஒண்ணு கூட வைக்கல. காப்பி கூட கடன் தான் குடிச்சிட்டு வந்திருக்கோம்.
காளை ஏகப்பட்ட காளை, அதனால காளைக்கு தான் மதிப்பு.
ஆமா ஆமா, இன்னைக்கு காலை தான் மதிப்பு. ஆமா
குர்பானிலாம், அதனால காளைக்கு தான் மதிப்பு.
ஆமா ஆமா ஆமா.
எல்லாம் ஆவரேஜ் என்ன விலை சொல்லுது என்ன அது?
ஆவரேஜ் 35 30 அந்த ரேஞ்சில் இருக்கு.
35,000 30 தான் சொல்லுதிய.
ஆமா, ஆளே இல்லைன்னு கேட்க மாட்டாங்க.
கேட்க ஆள் இல்லையோ? ஆளே இல்ல. அப்போ கடையில வந்தா வாங்கிக்கலாமோ?
ஆமா, வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
கடையில வந்து ரெண்டு அப்போ எல்லாம் கண்ணு மாடா கைப்பால் மாடா?
ஆமா, வந்துடலாம் வந்துடலாம். 3 கண் மாடு.
மூணு கண்ணு மாடு, மீதி எல்லாம் கைப்பால் மாடு.
ஆமா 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 ஆமா.
எல்லாம் அச்சப்பு ஜெர்சி எல்லாம் மிக்சிங் எல்லாம் வச்சிருக்கியோ? சரி, ஓகே, நன்றி நன்றி.
வணக்கம் வணக்கம், சொல்லுங்க.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
ரெண்டு காளை, ரெண்டு செவல ஒரிஜினல் காங்கேயம் கொண்டு வந்திருக்கீங்க, அப்படிதானே?
ம், ஆமா.
ஜம்முன்னு கொண்டு வந்து இந்த காளை பத்தி சொல்லுங்க. அந்த காளை எப்படின்னா பல்லு எப்படி என்ன யாதுனே?
இந்த காளைக்கு ஒரு 4 பல்லு இருக்குமே.
4 பல்லு காளை.
4 பல்லு இருக்கும். ஆமா, 4 பல்லு காளை.
எவ்வளவு விலை சொல்லுங்க, என்ன யாதுனே?
இது நம்ம ஒரு 1,20,000 சொல்றோமே. 20,000 சொல்றோம்.
1,20,000 சொல்றீங்க.
ஆமாண்ணே,
சிம்முளுக்கு இந்த காளை வாங்கிட்டு போகலாம், அப்படிதானே?
ஆமாண்ணே.
வீட்டுல கொண்டு கெட்டினா போதும், அவ்வளவு தோரணையா இருக்குண்ணே.
பக்ரீத்லயே அந்த காலம் இந்த மாதிரி ரேட்ல கிடைக்காது.
கிடைக்காது, அப்படிதானே? நல்லா அருமையா இருக்கு. சரி, ஓகே. 1,20,000 சொல்லு. எவ்வளவு ஃபைனலா விடலாம்ண்ணே?
ஆமா, ஒரு ரூபாய்க்கு மேல என்ன வந்தாலும் விட்டுடலாம்.
ஒரு ரூபாய்க்கு மேல வந்தா கீழே விட முடியாது, அப்படிதானே?
விட முடியாது, விட முடியாது. ஒரு ரூபாய்க்கு கீழே விட முடியாது.
விட முடியாது. நல்ல வளர்ப்புலயும் நல்லா ஜம்முன்னு இருக்கானே, நல்லா அருமையா இருக்கு.
ஆமாண்ணே, அதான் இடம் நிற்கும் காலை.
Okay okay. இந்த காலை பத்தி சொல்லுங்க, இது எத்தனை பல்லுண்ணே?
இந்த காலை 4 பல்லு தானே.
இந்த கல்லு இந்த காலையும் 4 பல்லு தான், அப்படிதானே? இது எவ்வளவு விலை சொல்றீங்கண்ணே?
ஆமா ஆமா ஆமா. இது ஒரு 90 ரூபா சொல்றோம்ண்ணே.
90 ரூபா சொல்லி எவ்வளவு ஃபைனலா விடுவீங்க?
ஒரு 80 ரூபாய்க்கு மேல வந்தா கொடுக்கலாம்ண்ணே.
80 ரூபாய்க்கு மேல வந்தா இது சும்மா அதோட ஜம்முன்னு இருக்கனே.
ஆமா, ஆமாண்ணே.
ரெண்டு ஒரு போல உள்ள காலை தானே? சரி, கண்ணுட்டி இருந்து வளர்த்திலோ?
இல்லைண்ணா, இது மணப்பாறையில வாங்கினது. மணப்பாறை சந்தையில வாங்கினது, நம்ம ஃப்ரெண்டு வாங்கினது.
மணப்பாறை வாங்கினது, ரெண்டு வாங்கினது கொடுக்க.
ஆண்ணே, நான் நத்தத்துலேருந்து வரோம்ண்ணே.
எந்த இருந்து வரீங்கயா? நத்தத்துல இருந்து வாரீங்க, அப்படிதானே?
மேலப்பாளையத்துக்கு பக்கத்தில் இருக்க நத்தம்.
சரி, ஓகே. ஒரு கண்ணு மாடு வாங்கிருக்கீங்க.
ஆமாம்,
சரி, மாடை பத்தி சொல்லுங்க. மாடு எத்தனை ஆயிரத்து மாடுண்ணே?
மாடு 2000 மாடுண்ணே.
மாடு 2000 மாடு. மாடு இளங்கன்னு மாடு தானே?
ஆமாம் ஆமாம்.
நல்ல பட்டன் காமல் அமைஞ்சிருக்கு. மாடு ரேட் என்ன ரேட் சொன்னாங்க, என்ன ரேட் முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
27ன்னு சொன்னாங்கண்ணா, 25ன்னு முடிஞ்சிருக்கு.
25ன்னு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க. கறவை எவ்வளவு வரும்ண்ணே?
கறவை 2 1.5 தான் வரும்.
2 1.5 தான் வரும்.
வரும் வரும்.
சரி, இதுல நம்ம என்ன லாபம் எடுக்க முடியுது வாங்கிட்டு போறீங்க?
இது நம்ம வச்சு பொழைச்சிக்கலாம்ண்ணே.
பொழைச்சுக்கலாண்ணே.
2 1.5க்கு இது வேற ரொம்ப இறலாம் போடணும் வேண்டாம். மாட்டோட மேய்ஞ்சிட்டு வரும்.
ம் ஆ
மேய்ஞ்சிட்டு வந்தோட கிடக்கும். நமக்கு இது கட்டுப்படி ஆகும். 5 லிட்டரு 50 லிட்டரு கறக்கிறத விட இது கட்டுப்படி ஆகும்.
கட்டுப்படி ஆகும். Okay, right. சரி, ஓகேண்ணே. நம்ம எத்தனை வருஷம் அந்த மாடு வச்சுக்கலாம்? அந்த மாடு கருப்பு வெள்ளை மாடாலாம் இருக்கு, வெயில் தாங்குமா?
அழகா தாங்கும், அழகா தாங்கும்.
அழகா தாங்கும். வீட்டுல எத்தனை மாடு வச்சிருக்கியோ?
வீட்டில் எருமாடு ஒரு 7-8 மாடு கிடக்கு.
ஆ
இது பசுமாடு ஒரு 4-5 மாடு கிடக்கு.
ஆ எருவ மாடு நல்லா இருக்கா, பசு மாடு நல்லா இருக்கா ஐயா?
இது அதோட சேர்ந்து ரெண்டுமே நம்ம பார்க்கறதுக்கு பக்கம் தான்.
ஜம்முன்னு ஒரு சூப்பர் காளை கொண்டு வந்திருக்க. அருமையான ஒரிஜினல் காங்கேயம் காளை பத்தி சொல்றேன். பல்லு எப்படி என்ன ஆடு?
நாலு.
ஆ 4 பல்லு காளை.
நாலு புள்ளி.
சரி, ஓகே. நீ சம்சாரியா வியாபாரியாடே? விலை சொல்லு காளை.
70,000.
70,000 ரூபாய் சொல்றேன். இதுவரை கேட்காங்களே?
இருக்காங்க.
70 ரூபா தான் கேட்காங்களோ? எவ்வளவு 1 லட்சம் ரூபா சொல்றீங்க. எவ்வளவு ஃபைனலா விடலாம்? எவ்வளவு ஃபைனலா விடலாம்?
70.
75னா விடலாம், அப்படிதானே? சரி, ஓகே ஓகே. குர்பானிக்கு எத்தனை காலை கொண்டு வந்தீங்க?
குர்பானுக்கு 5 காலை கொண்டு வந்தேன்.
5 காலை கொண்டு வந்தீங்க. இந்த காலை பத்தி மட்டும் சொல்லுங்க. இந்த காலை எப்படி என்ன யாது?
இந்த காலை காங்கேயத்து மாட்டுல கிராஸ்
காங்கேயத்துல கிராஸ், இது ஒரிஜினல் கிடையாது.
கிடையாது.
பல்லு எப்படி என்ன யாது?
6 பல்லு.
6 பல்லு காளை. எவ்வளவு விலை சொல்லி எவ்வளவு முடிச்சிருக்கிய?
65 ரூபா சொன்னா 55 ரூபா போய் வித்துருக்கேன்.
55 ரூபா தான் கொடுத்துருக்கேன்.
ஆமா, ரொம்ப கம்மி தான்.
வளர்ப்பு நல்லா கம்மி தான். எவ்வளவு எதிர்பார்த்து வந்தீங்க?
60 ரூபாய்க்கு மாடு காணும்.
எவ்வளவு எதிர்பார்த்து வந்தீங்க?
நான் ஒரு 60 ரூபாய்க்கு மேல வைக்கணும்னு பார்த்தேன்.
சரி, 55 ரூபாய்க்கு தான் வித்துருக்கு.
60 55 ரூபாய்க்கு தான் வித்தேன்.
ஆனா அருமையான காளை அப்படிதானே?
நல்ல மாடு, நல்ல குணம், அருமையான மாடு.
குணத்துல நல்லா இருக்கா? சாதுவான மாடு தான், அருமையான மாடு. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கும்.
சூப்பர் காளை, ஹச்சப் காளை அப்படிதானே?
ஆமா, கெச்சப் காளா.
ஹச்சப் காளை. காளை போய் சொல்லுங்க, பல்லு எப்படி என்ன யாதுங்கய்யா?
பல்லு ரெண்டே பல் தான்.
பல்லு ரெண்டே பல்லு தான், இளம் காளை தான் அப்படிதானே?
ஆமா, இளங்காளா.
இளம் காளை. விலையில எவ்வளவு சொல்லு என்ன யாது?
ஆமா, விலை நான் ஒரு 50 60 ரூபா சொன்னேன்.
60 ரூபா சொல்லிய.
55 ரூபா கொடுக்கலாம்னு சொன்னேன்.
சரி,
அவங்க கேட்க 40 ரூபாய் கேட்டு 45 கேட்காங்க.
45 தான் கேட்காங்க.
ஆமா, நம்ம ஒரு 60 ரூபாய் விற்கும் அப்படின்னு பார்த்தோம்.
எவ்வளவு எதிர்பார்த்து வந்தீங்க?
அங்க கேள்வி இல்ல, விலை எக்கச்சக்கம் காளா.
கேள்வியே இல்லை, எக்கச்சக்க காளை. கேள்வியே பையில எவ்வளவுதான் கொடுக்கான்னு முடிக்க வந்துட்டிய?
ஆமா, கேட்ட ஒரு தட்டாட்டனா கொடுப்போம்னு பார்த்தேன்.
தட்டு தட்டுன்னா எவ்வளவு?
55.
55 கொடுத்துட வேண்டியதான்.